பாக்யராஜை கூப்பிட்டு கராராக எம்ஜிஆர் சொன்ன ஒரு விஷயத்தால் உருவான படத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். தமிழ் சினிமாவில் திரைக்கதை மன்னன் அப்படின்னு சொல்லப்பட்டவர் தான் இயக்குனரும் நடிகருமான பாக்யராஜ். பாக்யராஜ் இயக்கி நடித்த எல்லா படங்களுமே சூப்பர் ஹிட் தான். குறிப்பாக தாய்மார்களை கவர்ற விதத்தில் பாக்யராஜ் மாதிரி யாராலையுமே படம் எடுக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை கூட நாசுக்காக சொல்கிறதுல பாக்யராஜ் வல்லவர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட தீவிர ரசிகரும் கூட. அந்த வகையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒரு நாள் பாக்யராஜ் கிட்ட கராராக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொன்னால், 1977 ஸ்ரீதர் இயக்கத்தில் அண்ணா நீ என் தெய்வம் அப்படிங்கிற படத்தில் லதா, நம்பியார்னு பல நட்சத்திரங்கள் நடிச்சிருந்தாங்க.
இந்த படத்தில் எம்ஜிஆர் கூட எம்ஜிஆர் நடித்தார்.
ஆனால் படம் பாதிக்கு மேலே ஷூட்டிங் எடுத்த நிலையில் ட்ராப் ஆகிடுச்சு. ஏன் அப்படின்னு சொன்னால், எம்ஜிஆர் தேர்தலில் ஜெயிச்சு முதல்வர் ஆகிட்டார். அதனால் அந்த படத்தில் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. அந்த படத்துக்காக 12 லட்சம் வரையும் தயாரிப்பாளர் செலவு செஞ்ச நிலையில் அந்த படத்தை என்ன செய்கிறது அப்படின்னு தெரியல. அதனால் பாக்யராஜை கூப்பிட்டாங்க. படத்தோட தயாரிப்பாளர் பல இயக்குநர்கள்ட்ட என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை கேட்டுக்கிட்டு இருந்தார். அப்போது பாக்யராஜ் படத்துக்கு ஏற்ற மாதிரி கதை எழுதி தர்றேன், நல்ல ஆக்ஷன் ஹீரோவை வச்சு படமாக எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இது எம்ஜிஆரோட காதுக்கு போணுச்சு. உடனே எம்ஜிஆர் பாக்யராஜை கூப்பிட்டு இந்த படத்தில் நீயே நடிக்கலாமே அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு நான் நடித்தா அவ்வளவு நல்லா இருக்காது அப்படின்னு பாக்யராஜ் சொன்னார். உடனே நீ படத்தில் நடிக்கிறதா இருந்தால் இந்த படத்தை எடு, இல்லைன்னா குப்பையில் போட்டுருவேன் அப்படின்னு எம்ஜிஆர் கராராக பாக்யராஜ்கிட்ட சொல்லிட்டார். அது மட்டும் இல்லாமல் அந்த தயாரிப்பாளருக்கு வந்து நான் பணம் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லிட்டார். எம்ஜிஆரோட பேச்சை தட்ட முடியாமல் பாக்யராஜ் தானே இயக்கி அந்த படத்தில் நடித்தார். அந்த படம் பேர் தான் அவசர போலீஸ் 100. படம் வெளியாகி மாபெரும் வெற்றி அடைஞ்சதோட ஹிந்தி, கன்னடம் போன்ற மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டும் பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சிச்சு. 1990ல் பாக்யராஜ் நடித்து இயக்குன அவசர போலீஸ் 100ங்கிற படத்தில் MGR, Bhagyaraj, Gautami, Silk, VN Raghavan, Vijayakumar உட்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு MS விஸ்வநாதனோட சேர்ந்து பாக்யராஜ் அவர்களும் இசையமைச்சிருந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.